கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. Today's promise verse is taken from Isaiah chapter 44 verse 3. I will pour out my spirit on your offspring and my blessing on your descendants. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். Maybe you're praying for your children or your future generations, asking God to guide, protect them and to bless them. ஒருவேளை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காகவோ அல்லது வருங்கால சந்ததிக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். தேவனுடைய வழி நடத்துவதற்காக, பாதுகாப்புக்காக, ஆசீர்வாதத்துக்காக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கின்ற நம்பிக்கையின் வாக்குத்தத்த வசனத்தை பார்த்தீர்களா? இதிலே தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவராய், உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவனாய், அவங்களுடைய சந்ததியின் தேவன் ஆசீர்வதிக்கிறவராய் இந்த நாளிலே நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம் அல்லவா? ஒருவேளை இந்த வசனத்தோட என் லைஃப்ல நான் எப்படி கனெக்ட் பண்ண, எனக்கு இன்னும் திருமணம் ஆகல அல்லது எனக்கு இன்னும் குழந்தை செல்வம் இல்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்க கவலையோடு இருந்தீங்கன்னா, தேவன் இந்த நாளிலே உங்க இடத்துல தெளிவாக பேசுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு போறீங்க. உங்களுடைய திருமணத்துக்கு காத்திருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல துணையை தரப்போகிறார். நீங்க குழந்தை செல்வத்துக்கு காத்திருக்கும் போது கர்த்தர் குழந்தை செல்வத்தை தரப்போகிறார். நிச்சயமாகவே அவர் தரும்போது உங்கள் சந்ததியை அவர் ஆசீர்வதிக்க போகிறார். நிச்சயமாகவே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை பார்ப்பீங்க. உங்களுடைய வருங்கால சந்ததி ஆசீர்வாதமா இருக்கிறத கர்த்தர் உங்க வாழ்க்கையில பார்க்க செய்ய போகிறார். இந்த நாளிலே தேவன் ஆசீர்வதிக்கும் போது, உங்கள் பிள்ளையை அவருடைய அபிஷேகத்தினாலே நிரப்பும் போது, அவருடைய ஆவியை ஊற்றும் பொழுது, நாம் யோவேல் எழுதின அதிகாரத்திலே பார்க்கிறோம், 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் என்று. நிச்சயமாகவே கர்த்தர் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் உங்களுடைய வருங்கால சந்ததிகளை அவர் நல்ல ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினால நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? God's promise is clear. Keep praying, keep believing, because the seeds you plant in faith today will bring a harvest of blessings for generations to come. நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்துக்காய் நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. அப்பா, இந்த வாக்குத்தத்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த நாளிலே இந்த வசனத்தின் மூலமாக நிச்சயமாகவே நீர் அவர்களை ஆசீர்வதித்து ஆண்டவரே, அவங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவங்க சந்ததியை ஆசீர்வதித்து கர்த்தாவே ஆண்டவரே, ஆவிக்குரிய பிரகாரமாகவும் உலக பிரகாரமான காரியங்களை எல்லாவற்றிலும் சிறந்து இருக்கும்படியாக கர்த்தருடைய ஞானத்தை பிள்ளைகள் மேல் வெளிப்படுத்தும்படியாக அப்பா மகிமையை பாதுகாத்து பிள்ளைகள் வசனத்தை வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. கிருபைக்குள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்டபடியால் ஆமென். God bless you.